வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க, என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கீங்க?
என்னோட நேம் வந்து பி ஆறுமுகம். நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரம் பக்கத்தில் வடுகோங்கிற வில்லேஜிலிருந்து வந்திருக்கேன் நான். நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து கம்பைனடு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற நேமில் வந்து statistical inspector, computer cum vaccine store keeper, block health statistician அப்படின்னு மூணு டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு எக்ஸாம் வச்சு எக்ஸாம் வச்சு ரிசல்ட்லாம் விட்டுட்டாங்க. போன வாரத்தில் வந்து இதற்குரிய வந்து ஒன் is two ரேஷியோவில் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க சிவி. இன்றைக்கி வந்து பிசிவி முடித்து கவுன்சிலிங் வந்து நடத்துனாங்க. அதில் வந்து நான் வந்து கம்யூனிட்டியில் வந்து நான் ஃபஸ்ட் ரேங்காக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருந்தேன். ஓவரால் ரேங்க் வந்து சிக்ஸ்டி சிக்ஸு. நான் வந்து Statistical Inspector அப்படிங்கிற வந்து துறையை வந்து தேர்வு செஞ்சுருக்கிறேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
MSc mathematics.
MSc மேத்தமெட்டிக்ஸ்.
ஆமாம் சார்.
எந்த ஆண்டு கல்லூரி முடிச்சீங்க?
ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சேங்க சார். அடுத்தடுத்து வந்து நமக்கு டிகிரி எம்எஸ்சியும் படித்து முடிச்சுட்டு பிஜிடிஆர்பி எல்லாம் தேர்வுலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தயார்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதில் கடைசியாக வந்து ஒன் is two ரேஷியோவில் வந்து கூப்பிட்டு அதில் கடைசியாக கிடைக்கல, ஃபைனலில் கிடைக்கல. தொ அந்த தொடர்ச்சியாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். இந்த பயிற்சியில் இந்த எக்ஸாமில் வந்து நான் வந்து தேர்வாயிருக்கேன் சார்.
வேறு வேறு வேலைகள் செஞ்சுட்டு எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களா சார்?
ஆமாம் சார். ப பன்னெண்டு வருஷமாக நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் படித்தேன். கடைசி ஒரு வருஷமாக வேலையை விட்டு நின்றுட்டு எக்ஸாமுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேங்க சார்.
இப்போ இந்த தேர்வு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த தேர்வை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்,
அந்த தேர்வு என்ன மாதிரியான ஒரு தேர்வு, அதுக்கு எத்தனை தாள்கள், அது எப்படி படிக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே. இது வந்து நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையிலும் குரூப் ஒன்று, group two, group four, group eight இந்த மாதிரி தான் வந்து ஒரு அவேர்னஸாக எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து நமக்கு வந்து எனக்கே இது எப்போ தெரியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் தான் நமக்கு தெரியும். கம்பைனடு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற நேமில் வந்து இது வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு பேப்பர் ஒன்று வந்து நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியோட மற்ற ஜிஎஸ் பேப்பர் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இருக்கும். அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும். அதில் குவாலிஃபை ஆனால் தான் மீதி இருக்கிற பேப்பரெல்லாம் நமக்கு வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஜிஎஸோட என்ன போர்ஷனோ அதே இதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட் பேப்பரில். செகண்ட் பேப்பர் வந்து நம்மளோட சாய்ஸ், நம்மளோட என்ன மேஜர் படிச்சோமோ அது. இது எஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து மேத்தமேட்டிக்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது ரெண்டு தான் வந்து எலிஜிபிள். அப்போ நான் வந்து ஒன்றா மேக்ஸ் படிச்சிருக்கணும், இல்லைன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருக்கணும். இருபத்தி நாலு வரல என்ன என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நான் மேக்ஸ் மேஜர் அப்படின்னா மேக்ஸ்லேருந்து எனக்கு இரநூறு கொஸ்டின் இருக்கும். இதில் வந்து நான் வந்து அதிகபட்சமாக எத்தனை கொஸ்டின் எடுக்கணும், நான் டாப் ரேங்கில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும்.
இப்போ அதுக்கு நம்ம எங்கேருந்து படிக்கணும், சோர்ஸ் எங்கே இருக்குது?
சோர்ஸ் நம்ம பேசிக் கான்செப்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மெமரி அப்படிங்கிறத விட பேசிக் கான்செப்ட் இருக்கணும். நம்ம ஒரு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். நான் வந்து நமக்கு அமுதன் அகாடமி அப்படிங்கிற கோச்சிங் சென்டர்லாம் எனக்கு கடைசியாக படித்து முடித்தேன். பிஜிடிஆர்பிக்கு வந்து டார்கெட் கோச்சிங் சென்டரு, அதுக்கு முன்னாடி சென்டர் ஃபார் மேக்ஸு அங்கெல்லாம் நான் படிச்சிருக்கேன் சார். தொடர்ந்து தொடர்ந்து முயற்சி தான் அது வெற்றிக்கு காரணம்.
இந்த இதில் எத்தனை தேர்வுகள் நீங்கள் எழுதியிருப்பீங்க இது வரைக்கும்?
பிஜிடிஆர்பியை பொறுத்தவரையில் ஒரு நாலஞ்சு முறை எழுதியிருக்கேங்க சார்.
ஓகே,
இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து இது மூணாவது முறைங்க.
மூணாவது.
மூணாவது முறையில் தான் வந்து எனக்கு வெற்றி கிடச்சிருக்கு.
குரூப் ஒன் குரூப் டூலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லை இந்த கம்பைன்டு
குரூப் ஃபோர் ட்ரை பண்ணியிருக்கேங்க sir. Group two group four try பண்ணியிருக்கேன். பட் அதற்கான முயற்சி அதிகமாக நான் அதில் எடுக்கல. ஏன்னா டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் தான் நம்ம வந்து அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இதுக்கு வந்து டீச்சர்ஸ்க்காக sir, plus one plus two handle பண்ணுற டீச்சர்ஸ் ஸ்கூல் லெவலில்.
டீச்சர்ஸ்க்காக? ஓகே, இந்த தேர்வுக்காக எவ்வளோ நாட்கள் தயாரானீங்க?
இதுக்காக கடைசி ஒரு ரெண்டு வருஷமாங்க சார், ரெண்டு வருஷமாக
ரெண்டு வருஷம். இதுக்கு புக்ஸ்லாம் இருக்குங்களா அவைலபிளாக படிக்கிறதுக்கு?
புக்ஸ் அவைலபிளாக இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
இருக்கு. இப்போ நீங்கள் மேஜராக இப்போ பிஎஸ்சி எம்எஸ்சியில் படித்த மேக்ஸ் தான் இதில் படிக்க வேண்டியதாக இருக்குமா இல்லை அட்வான்ஸாக படிக்கணுமா?
இல்லைங்க சார், ஓவராலாக என்ன எல்லா யூனிவர்சிட்டியில் இருக்கிற சிலபஸை கவர் பண்ணி தான் சார் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே படிக்கிற சிலபஸ் தான் அதில் இருந்து இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ நியூவாக ஒரு இது விட்டுட்டாங்க. ஏன்னா செப்பரேட்டாக யாரும் அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எக்கனாமிக்ஸ் இருக்கிறவங்க அதிகமாக போஸ்டிங் இதில் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிலபஸ் வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க.
ஓகே,
இப்போ இந்த இதே போஸ்டிங் மறுபடியும் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து மேக்ஸு எக்கனாமிக்ஸு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து மூணு பேப்பருமே நம்ம படிச்சாகணும். இப்போ நான் மேக்ஸ் மேஜர் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் படிக்கணும், எக்கனாமிக்ஸும் படிக்கணும். இதிலிருந்து மொத்தமாக இரநூறு கொஸ்டின் வந்து வரும். ஜிஎஸ் வந்து காமனாக முன்னே இருந்த மாதிரியே தான் இருக்குது.
ஏஜ் ஏதாவது லிமிட் இருக்கான்னு கேட்குறேன்.
இதுக்கு ஏஜ் லிமிட் இல்லைங்க சார்.
இருக்குங்க?
இருக்கு இல்லை இல்லைங்க சார், ஏஜ் லிமிட் இல்லை இல்லை.
இல்லை. ஓகே, அதான் இருபத்தோரு வயசு ஆயிருக்கணும், டிகிரி படிச்சிருக்கணும்.
ஆமாம் சார்,
மேக்ஸில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் எடுக்கணும் அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
ஒரு சில போஸ்ட்டுக்கு அந்த மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே
ஒரு சில போஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சப்போஸ் அப்படி இல்லைன்னா பிஜி டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே
டிகிரியில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் இல்லை அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சில ஆப்ஷன் இருக்குது.
ஓகே. இப்போ இரநூறு மார்க் கொஷின் சொன்னீங்க இல்லையா, அப்போ எத்தனை யூனிட் சார் அதில்?
ஆமாங்க சார். டென் யூனிட்ஸுங்க sir, Ten units.
Ten unit. Okay, எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்குமா இல்லை சில யூனிட்ஸ்க்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்?
இல்லை, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட் யூனிட்ஸ் நம்ம நல்லா ஃபுல்லாக தரவு பண்ணிட்டாலுமே டென் யூனிட்ஸுமே இம்பார்ட்டன் தான் சார். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஓவராலாக அடிக்க முடியும். எல்லா யூனிட்ஸுமே இம்பார்ட்டன் தான் சார். அது நமக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளான இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து மிஸ்டேக் இல்லாமல் ரைட் பண்ணுவோம் சார்.
நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, மேக்ஸ் தான் கொஞ்சம் வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மேக்ஸ் எந்த அளவுக்கு இதில் படிக்கும்போது போட்டு பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
ஆமாம் சார், கண்டிப்பாங்க சார். இப்போ நமக்கு இரநூறு கொஸ்டின் இதில் இருக்குது அப்படின்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து பக்கமாக வந்து டைரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி ஒரு நாற்பது ஐம்பது கொஸ்டின் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து நல்லா ஹெவியாகவே கேட்டிருப்பாங்க.
ஓகே, இப்போ இது வந்து சிபிடி நடைமுறையில் தேர்வா இந்த மாதிரி நடக்குது?
இதில் வந்து நமக்கு வந்து மேத்தமேட்டிக்ஸ் வந்து பேப்பர் டூ வந்து சிபிடியே நடந்துச்சு. பேப்பர் ஒன்று வந்து ஜிஎஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து ஓஎம்ஆரில் நடந்துச்சுங்க.
இப்போ சிபிடியில் எப்படி நம்ம போட்டு பார்த்துலாம் ஆன்சர் வர வைக்க முடியும்?
சிபிடியில் வந்து அவங்க ரஃப் ஷீட்டு தனியாக கொடுத்துருவாங்க சார். மேத்தமேட்டிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே காமனாக ரஃப் ஷீட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே
மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் நம்ம அடிஷ்னலாக வேணும்னா ரஃப் ஷீட் வாங்கிக்கலாம்.
ஓகே, ரஃப் ஷீட் தனி.
தனியாக கொடுப்பாங்க, நம்ம போட்டு பார்த்து நம்ம.
செப்பரேட்டாக கொடுப்பாங்க. நம்ம வந்து சிஸ்டத்தில் வியூ ஆகணும் இல்லை கொஸ்டின். அப்போ எந்த கொஸ்டினை நம்ம டேரெக்டாக அந்த கொஸ்டின்லாம் போய் பார்த்துக்கலாம். இந்த இந்த கொஸ்டின் தான், ஒவ்வொரு கொஸ்டினாக போக தேவையில்லை. இப்போ எனக்கு ஐம்பதாவது கொஸ்டின் பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக ஐம்பதாவது கொஸ்டின் போய் பார்த்துக்கலாம்.
ஓகே.
பார்த்துட்டு ரஃப் ஷீட்டில் ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிக்கலாம்.
இப்போ ஜிஎஸ்ல ஜிஎஸ் பேப்பர் ஒன் அது எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து படிச்சீங்க?
இப்போ நமக்கு ஜிஎஸ் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் சார். ஏன்னா இப்போ நான் மேக்ஸ் அப்படின்னா இப்போ நான் மேக்ஸ் நல்லா பண்ணிடுவேன், ஜிஎஸ் நல்லா படிக்கணும். அதனால் அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதுக்கும் அதே மாதிரி கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிற மாதிரி தான் சார் இருக்குது.
இப்போ அதுலேயே ஆப்டிடியூட் வரும்ல உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க்.
ஆப்டிடியூட் இருபத்தஞ்சி மார்க் அது அது இருக்குங்க சார்.
ஓகே.
குரூப் ஃபோர் குரூப் ஒன்னில் இருக்கிற மாதிரியே அங்கேயும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் மேக்ஸ் இருக்குது இருக்குது.
மேக்ஸ் இப்போ நீங்கள் ரெண்டுத்துலேயும் எவ்வளோ கேள்விகள் கரெக்டாக போட்டீங்க?
நான் மேக்ஸில் வந்து ஒன் ஃபிஃப்டிங்க சார், ரவுண்டாக டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டேன்.
அது பேப்பர் டூவில்
ஜிஎஸ் பேப்பர் டூலிங்க சார். பேப்பர் ஒன்னில் வந்து ஃபார்ட்டி நைன் கொஸ்டின்ஸ் போட்டேங்க சார்.
ஃபார்ட்டி நைன் ரெண்டும் ஆட் பண்ணி தான் உங்களோட ரேங்க் வரும்.
ஆமாம் ஆமாங்க sir. Overall overall rank community ரேங்குன்னு செப்பரேட்டாக விட்டுருவாங்க. அதில் கம்யூனிட்டி ரேங்கில் நான் வந்து ஃபஸ்ட்டுங்க.
இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, இந்த தேர்வு வரப்போகுது. இந்த இடைப்பட்ட நாட்களில் எந்த மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கணும் நம்மளை?
நம்ம அது செப்பரேட்டாக இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாங்க சார். ஒரு பெஸ்ட்டாக என்ன அப்படின்னா நம்ம நம்மளாக படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். அது ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து படித்தா, அது ஒரு கிளாஸ் போய் படித்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க சார்.
ஒரு எத்தனை ஆண்டுகள் நான் உங்கள் பயணம் இது? அதாவது எத்தனை வருஷமாக எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கேங்க சார்.
பன்னெண்டு வருஷமா. ஓகே. ஒன்.